வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சூரி நடிப்பில் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் உருவாகி இன்று திரையரங்கில் பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே வெளியாக இருக்கும் படம் கொட்டுக்காளி. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், வாங்க. கதாபாத்திரங்கள் அறிமுகம், அதன்பின் அவர்களை சுற்றி பின்னப்பட்டிருக்கும் திரைக்கதை, அதற்குள் காதல், மோதல், கலகலப்பு என பல்வகை உணர்வுகள், இறுதியாக ஒரு அதிரடியான முடிவு அல்லது சோகமான முடிவு, சில நேரங்களில் சுகமான முடிவு என்று திரைப்படங்களுக்கு வழக்கமாக இருக்கும் இலக்கணத்தை புறந்தள்ளி சமகால வாழ்வை ஒப்பனையின்றி காட்டி காட்சிகள் வழியே கருத்துக்களை வெளிப்படுத்தி கவனிக்க வைத்திருக்கும் படம் கொட்டுக்காளி. சூரிய ஏற்றிருக்கும் ஆண் கதாபாத்திரம் நாம் அன்றாடம் காணும் கதாபாத்திரம். அதை முழுமையாக உள்வாங்கி நடிப்பில் மிக சரியாக வெளிப்படுத்தி திகைக்க வச்சிருக்காரு. திரை இலக்கணப்படி அந்த கதாபாத்திரத்தின் மீது நமக்கு கோபம் வரணும். ஆனால் தன் நடிப்பால் கோபத்தை மறக்க வைத்து வியக்க வைத்திருப்பது அவருடைய பலம். நாயகியாக நடித்திருக்கும் Annaben கண்களிலும் கண் அசைவுகளிலும் சின்ன சின்ன முகத்திருப்பலிலும் பார்வையாளர்களுக்கு ஏதாவது உணர்வை கடத்தியிருக்காரு. ஒரு கதாநாயகியை இவ்வாறு நடிக்க வைக்க முடியும் என்கிற இயக்குனரின் நம்பிக்கைக்கு எல்லளவும் பங்கம் வராமல் நடித்து வரவேற்பு பெறாரு. நாயகன் நாயகி தவிர மற்ற கதாபாத்திரங்களில் நடித்திருப்பவர்கள் எல்லாருமே அப்பட்டமான உண்மைகள். ஒரு பங்குதானியின் பயணமே திரைக்கதை. அதன் வழியெல்லாம் பல கதைகள், அவற்றை அழகாக காட்சிப்படுத்தி படத்தை ரசிக்க வச்சிருக்கார் ஒளிப்பதிவாளர் சக்திவேல். படத்துக்கு இசையமைப்பாளர் இல்லை என்கிற குறையே தெரியாத வண்ணம் கதைக்களங்களில் நாம் அன்றாடம் கேட்கும் ஒலிகளே இசையாயிருக்கு. படத்தொகுப்பாளர் கணேஷ் சிவா தான் இதுவரை கற்ற வித்தைகளை எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு இயக்குனரின் எண்ணப்படி இயங்கியிருக்காரு. எழுதி இயக்கியிருக்கும் PS Vinothraj Kottukkaali என்கிற பெயரில் தொடங்கி படத்தில் பிரதானமாக இடம்பெறும் சேவல் உள்ளிட்ட சில கதாபாத்திரங்களை கொண்டு பல கதைகளை சொல்லி சென்றிருக்காரு. நவநாகரிகம் வளர்ந்துவிட்ட இந்த காலத்தில் முற்கால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் நடந்து கொள்ளணும் என்று எதிர்பார்க்கும் சமுதாயத்தை கண்முன் நிறுத்தி நாம் கடந்து செல்ல வேண்டிய தூரத்தை நினைவூட்டியிருக்கார். எந்த கதையாக இருந்தாலும் அதை திரைமொழியில் சரியாக மொழிபெயர்த்தால் தான் வெகு மக்களை சென்றடையும். இப்பட இயக்குனர் நாளேடு படிக்கும் வாசகர்களுக்கு நவீன இலக்கியத்தை கொடுத்து படிக்க சொல்லியிருக்காரு. அதனால் வெகுசன பரப்பிலிருந்து விலகி நிற்பதும் தவிர்க்க இயலாத உண்மை. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.